அண்ணா என்ற சொல்லுக்கு அர்த்தம் கொண்டு வந்தவனே, அண்ணனாக மட்டுமின்றி அம்மாவாகவும் இருந்தவனே, அன்று காலை இடியோசை போல் வந்த உன் மரணச் செய்தி கேட்டு ஒரு கணம் நிலை குலைந்துதான் போனேனடா. நான் அறிந்த செய்தி காற்றோடு கலந்து பொய்யாகிப் போகாதோ என்று இத்தியடியானை இதயத்தோடு வேண்டி நின்றேன். நான் அறிந்த செய்தியை தாயிடம் சொல்லத் தைரியமில்லாமல் மனசிற்குள்ளே குமுறினேனே. நீ எம்மை விட்டு போனதிலிருந்து நாம் இங்கு அனாதையாய் நிற்கிறோமே. உன் நினைவோ நொடிக்கு நொடி ஊஞ்சல் ஆடுகின்றதே. நீ விதையாகி ஆண்டு பல ஆனாலும் எம் இதயத்தில் துளிர் விட்டு கொண்டே இருக்கின்றாய். பிரபாகரனாக பிறந்த நீ அகத்தியனாகி வீர மரணமடைந்தாயோ? பாசப்புனைப்பற்றோடு பிறந்த நீ இறுதியில் அனாதையாய் தனிப்பிணமாய் ஆனாயோ? அண்ணா, நீ சாகவில்லை, வீர மரணம் அடைந்திருக்கின்றாய். நீ எங்கு துளிர் விட்டிருந்தாலும் எம்மை பார்த்து கொண்டு இருப்பாய். உன் ஆசீர்வாதத்தோடு நாம் என்றும் நன்றாகவே வாழ்வோம்.